அண்ணா செய்த நிறைய செயல்கள் வந்து நமக்கு வியப்பை கொடுக்குது. ஒண்ணு, சுயமரியாதை திருமண சட்டம். இதை பற்றி நிறைய பேர் பேசி நம்ம கேட்டிருப்போம். ஆனா இன்னைக்கு தலைமுறைக்கு நம்ம புரியுற மாதிரி சொல்லணும்னா, இது என்னங்க, ஐயரை வச்சு கல்யாணம் பண்றது ஒரு பிரச்சனையா, மந்திரம் ஓதுறது ஒரு பிரச்சனையா, சமஸ்கிருத மந்திரம் ஓதுறது ஒரு பிரச்சனையா, நாங்க என்ன பண்ணா என்னங்க, இதுக்கெல்லாமாங்க நீங்க ஏதாவது சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல் எனக்கு இருக்கு. ஆனா சுயமரியாதை திருமணம் என்பதை ஏதோ ஒரு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு திருமண முறைக்கு மாற்றாக பெரியார் முன்மொழியல. ஏதோ இருக்கக்கூடிய திருமண முறைக்கு ஒரு எதிரா ஒண்ணு பண்ணணுமேன்றதுக்காக ஐயா வந்து அதை முன்மொழியல. எதுக்காக அதை சொல்றாருன்னு சொன்னா, தமிழர் வீட்டு இல்ல திருமணத்தில், தமிழர் இல்ல திருமணத்தில் தமிழ் மொழிக்கே இடம் இல்லையே. இப்ப நியாயமா சுயமரியாதை திருமணத்தை முதல்ல யாரு வாழ்த்தி வரவேற்கணும்னு கேட்டா இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுறவங்க தான். ஏன்னு கேட்டா அதுவரை சமஸ்கிருதம் ஒலித்துக் கொண்டிருந்த திருமண மேடைகளில் தந்தை பெரியாருடைய சுயமரியாதை திருமணம் தமிழ் மொழியில அவர்களுக்கு வாழ்த்து சொல்ல வைக்குது. ரெண்டாவது, நீங்க பண்பாட்டு படையெடுப்பாக அதுவரை தமிழர்களுடைய இலக்கியத்திலோ வாழ்வியலோ இல்லாத ஒரு கல்யாண முறையை கொண்டு வந்து சமஸ்கிருதமயமாக்கப்பட்ட சடங்கு சம்பிரதாயங்களால் கட்டப்பட்ட வேதங்கள் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு திருமண முறையை கொடுக்கிறப்ப இதற்கு மாற்றாக சுயமரியாதையை தந்தை பெரியார் முன்னிறுத்துகிறார். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து தொடர்ந்து சுயமரியாதை திருமணம் நடந்துகிட்டே இருக்கு. திடீர்னு வழக்கு போகுது, நீதிமன்றம் மிக தெளிவாக சுயமரியாதை திருமணத்தின் மூலமாக பிறந்த குழந்தைகள் இல்லெஜிட்டிமேட் சைல்டு, இது வந்து கல்யாண உறவின் மூலமாக இல்லாமல் திருமண உறவின் மூலமாக இல்லாமல் தகாத உறவில் பிறந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப இப்ப இதுவரைக்கும் திருமணமாகி ஒரு கணவன் மனைவிக்கு பிறந்த எல்லா குழந்தைகளையும் நீங்க சுயமரியாதை திருமணம்ன்ற ஒரே காரணத்துக்காக இல்லெஜிட்டிமேட் சைல்டுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஆரியத்தினுடைய சூழ்ச்சியும் காழ்ப்புணர்ச்சியும் இருந்துச்சு. நீதிமன்றம் வரைக்கும் இருந்துச்சு, இன்னைக்கும் இருக்கு. அப்ப ஒரு தலைவர் வராரு, இது வரைக்கும் பண்ண திருமணங்களும் சேர்த்து செல்லும், இனிமேல் பண்ணக்கூடிய திருமணம் மட்டும் இல்ல, நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல இருந்து செஞ்சிட்டு இருக்கீங்கல்ல அந்த எல்லா சுயமரியாதை திருமண முறையும் செல்லும் அப்படின்னு சுயமரியாதை திருமண சட்டத்தை இந்த திருமண சட்டத்துல ஒரு திருத்தமாக கொண்டு வராரு. இது வெளியே இருந்து பாக்குறப்ப ரொம்ப ஜஸ்ட் லைக் that ஒரு சாதாரணமான விஷயமா தெரியும். ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு அரசியல் கட்சி, தேர்தலில் பங்கு பெறக்கூடிய கட்சி, இந்துக்களினுடைய மனம் புண்பட்டுருச்சுன்னு இன்னைக்கு கத்தி குமுறக்கூடியவர்களை விட வீரியமாக குமுறியவர்கள் அன்னைக்கு இருந்திருப்பாங்க. அவங்க கிட்ட போய் நீ ஆரிய பண்பாட்டு படையெடுப்பை எங்க வீட்டு கல்யாணத்துல எல்லாம் திணிக்க முடியாது, எங்கள் ஐயா பெரியார் முன்மொழிந்த இந்த சுயமரியாதை திருமணத்தை நான் சட்ட அங்கீகாரம் கொடுக்கிறேன்னு சொன்ன இடத்தில்தான் ஆரியத்தை எதிர்த்து நின்ற திராவிடமாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் உயர்ந்து நிற்கிறார்.